வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நாற்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் முப்பத்தி ரெண்டு எழுபத்தி அஞ்சு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result எட்நூற்றி எண்பத்தி ஏழு அறுநூற்றி பதினாறு. அறுநூற்றி பதினாறுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். பிசி பெஸ்ட் போர்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆறாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம், அது ஏ போர்டில் போய் ஹிட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆறாம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே நமக்கு டார்கெட் பண்ண மாதிரி சூப்பராக வந்து பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்ட்லேயே பாஸ் ஆயிருக்கு. நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் கொடுத்தது சி போர்டில் ஆறும் பாஸு, பி போர்டில் ஆறும் பாஸு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். My target எடுத்திருந்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். பதினாறு அப்படிங்கிற ஒரு பிசி நீங்கள் அழகாக பாஸ் பண்ணியிருக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு அற்புதமான வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இன்றைக்கி பாருங்கள், த்ரீ டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி result அறுநூற்றி பதினாறு, நம்ம தொள்ளாயிரத்தி பதினாறு கொடுத்துருந்தோம். ஆறாம் நம்பர் டபுள்ஸில் வந்ததுனால இன்றைக்கி வந்து த்ரீ டிஜிட் மிஸ் ஆகிடுச்சு. நமக்கு ஏ போர்டு மட்டும்தான் மிஸ்ஸிங்கு. ஆனால் பிசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். அந்த ஏ போர்டு மிஸ் ஆனதுனால இன்றைக்கி த்ரீ டிஜிட் நமக்கு கையை விட்டு போயிடுச்சு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட் நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் வந்தது பி போர்டில் வந்துருச்சு. நம்ம கொடுத்த நம்பர் வந்துருச்சு, ஆனால் போர்டு மாறி பி போர்டில் உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ இது வந்து ஏபிபிசி இது எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற ஒரு ஏபி நீங்கள் அழகாக ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். இதை எடுத்திருந்தீங்கன்னா பதினாறு அப்படிங்கிற ஒரு பிசி நீங்கள் அழகாக பாஸ் பண்ணியிருக்கலாம். இல்லை நான் my target தான் எடுத்தேன் அப்படின்னா இதுலேயும் ரெண்டு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற ஒரு ஏபி பாஸ் பண்ணியிருக்கலாம், பதினாறுங்கிற பிசி பாஸ் பண்ணியிருக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலுமே உங்களுக்கு ரெண்டு செட்டுமே ஒரு அற்புதமான ஒரு மாபெரும் வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஏன்னா result அறுநூற்றி பதினாறுக்கு ஆறாம் நம்பர் டபுள்ஸில் வந்ததுனால உங்களுக்கு ரெண்டு செட்டு அழகாக வந்து பாஸ் ஆகிருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பிசி பெஸ்ட் போர்டு நம்ம கொடுத்துருந்தோம். ஆறு அதுக்கு பவர் ஒன்று வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர் இதே தான் திரும்ப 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 அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அடித்த நம்பரே திரும்ப வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி result அறுநூற்றி பதினாறு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அறுநூற்றி பதினாறுக்கு நமக்கு ஆறாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஏ போர்ட்லேயும் நமக்கு சூப்பராக ஹிட் ஆயிருக்கு, சி போர்ட்லேயும் நமக்கு ஹிட் ஆயிருக்கு. ரெண்டு இடத்துல நமக்கு ஆறாம் நம்பர் வந்து ஹிட் ஆயிருக்கு. அதேமாதிரி ஒன்றாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா பி போர்டில் நமக்கு ஹிட் ஆயிருக்கு. நம்ம சொல்லியிருந்தோம் பிசி பெஸ்ட் போர்டில் கொடுக்குறோம், தில்லுக்கு துட்டா பாஸ் ஆகும்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி பிசி பதினாறு தான், அந்த பதினாறு வந்து அப்படியே நம்ம அழகாக கொடுத்துருக்குறோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பாருங்கள் ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் போயிடுக்கு. ஸோ இன்றைக்கி result அறுநூற்றி பதினாறு அவங்க அடித்த result. நம்ம பாருங்கள் தொள்ளாயிரத்தி பதினாறு கொடுத்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி நம்ம பதினாறு சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நமக்கு கையை விட்டு போயிடுச்சு. ஏன்னா ஏ போர்டில் வந்து நம்ம சொத பண்ணதுனால கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. ஏன்னா ஆறாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வரும் வந்திருக்கு. ஓகேங்களா, ஆறாம் நம்பர் வரும்னு தெரியும்.
ஆனால் அடித்த நம்பரே அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி, ஆனால் வந்து அது டபுள்ஸில் வரும்னு சொல்லி எதிர்பார்க்கல. ஸோ அதனால் எனக்கு ஏ போர்டு மட்டும் சொதப்பல், அது பிசி பாஸ் பண்ணி முடிஞ்சது, த்ரீ டிஜிட் மட்டும் கைவிட்டு போயிடுச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் work கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சம்ருதி ட்ரா நம்பர் இருபத்தி ஒன்றுக்கு உண்டான கெஸிங்ஸை பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து முப்பத்தெட்டு நாள், ஒன்று வந்து இருபத்தி நாலு நாள், நாலு வந்து இருபது நாள், அஞ்சு வந்து பதினேழு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒன்று அல்லது நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ஒன்பது வந்து நாற்பது நாள், மூணு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் நாலு வந்து இருபத்தி மூணு நாள், ரெண்டு வந்து பதிமூணு நாள், அஞ்சு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். எழுபத்தி ரெண்டு, எழுபத்தொன்று, எழுபத்தாறு, அறுபத்தி ரெண்டு, இருபத்தேழு, இருபத்தொன்று, இருபத்தாறு, அறுபத்தேழு, பதினேழு, பன்னெண்டு, பதினாறு, அறுபத்தொன்று, சைபர் ஏழு, எழுபதுன்னு எடுத்துக்கிறோம். இது வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தவங்க வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் எழுபத்தொன்று, பதினேழு, எழுபத்தாறு, அறுபத்தேழு, இருபத்தொன்று, பன்னெண்டு, இருபத்தாறு, அறுபத்தி ரெண்டு கொடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா, நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா, இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா, இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் திரும்பவும் ஏழாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் ரெண்டு பவர் ரெண்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடித்த நம்பரே தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க. கடந்த பத்து நாளாக அப்படி தான் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நான் திரும்ப கொண்டு வந்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் இருக்குதான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நம்பளே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நான் மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் நம்பர் வரணும், அப்படி இல்லைன்னா ஒன்றாம் நம்பர் வரணும். அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிப்பாங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ரெண்டு நம்பரும் சேர்ந்து வரலாலும் வரலாம். ஓகேங்களா? சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மாதம் ஃபுல்லுமே ஏழு ஆறு தான் ஹீரோ. ஓகேங்களா? கடந்த பத்து நாளாக ஏழு ஆறு தான் தொடர்ந்து வருது. அதனால் வந்து வச்சுக்கோங்க. ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். எனக்கு பிசியில் வருது, உங்களுக்கு ஏ போர்டில் வச்சா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு திட்டு பிசியில் கொடுக்குற போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பரை கொடுக்குறேன். கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். சைபர் எழுபத்தி ரெண்டு, சைபர் எழுபத்தொன்று, சைபர் எழுபத்தாறு, சைபர் அறுபத்தி ரெண்டு, சைபர் இருபத்தேழு, சைபர் இருபத்தொன்று, சைபர் இருபத்தாறு, சைபர் அறுபத்தேழு, சைபர் பதினேழு, சைபர் பன்னெண்டு, சைபர் பதினாறு, சைபர் அறுபத்தொன்று, நூற்றி எழுபது, நூற்றி ஏழு அப்படின்னு எடுத்துருக்கிறோம். இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக ட்ரை பண்ணுங்க நண்பர்களே. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போட்டு சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.